Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய டீஸ் எங்களுடைய அம்மன் அருள் டிவி டீம் சார்பாகவும் பொங்காலம்மன் சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்கக்கூடிய பலன் நம்ம சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும். தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கெல்லாம் கண்டிப்பா வழி பிறக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம வீடியோல பார்க்க போறோம். எல்லா சுபகாரியத்துக்குமே தை மாசத்தை எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட தை மாசம் தான் பார்க்க போறோம். இதுல விசேஷ காலம் ஒண்ணுமே கிடையாது. நான்கு விசேஷ காலம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. தை பொங்கல், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள், இது எப்போதுமே விசேஷ காலம் தான். தை மாசம் ஒண்ணு ரெண்டு மூணு இது விசேஷமான காலம். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலங்க பார்த்தோம்னா பதினாறாம் தேதி வரக்கூடிய தை அமாவாசை, இறந்த முன்னோர்களுக்கான மகாலயபட்ச அமாவாசை, இதுவும் உங்க ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பூசம், தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. எல்லாமே தமிழ் தேதிக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அந்த தைப்பூசம் வருது. முருகபெருமானுக்கு உகந்த காலகட்டமாக இந்த தைப்பூச திருவிழா எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா தைப்பூச திருவிழா. தமிழருடைய திருவிழா, தமிழ் கடவுளான முருகபெருமான திருவிழா. இதுலயும் கலந்துக்கங்க. அனைவருக்குமே இந்த வீடியோ கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், அதாவது அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மறுபடியும் ஒரு மனமார்ந்த நன்றி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி இதுலயுமே பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசி என்பவர்கிட்ட இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய சிந்தனை எல்லாமே இந்த சிம்மத்துக்கிட்ட பார்க்கலாம். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டானா வந்து பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கை குணமும் சிம்ம ராசிக்கிட்ட உண்டு.
நேர்மையான வழியும் அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலங்கள், இது எல்லாமே சிம்மராசியை பொறுத்தவரை சொல்லலாம். ஒரு பத்து பேருக்கு ஒரு முடிவு சொல்லக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். சிம்மத்தை பொறுத்தவரை ஒருத்தருக்கு உதவி பண்ணக்கூடிய இரக்க குணமும் சிம்ம ராசியில இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? தை மாசம் பிறந்துருச்சு, உங்களுக்கு வழி பிறக்க போகுதுன்னு அர்த்தம். சிம்மராசியை பொறுத்தவரை இனிமேல் தாங்க உங்களுடைய ஆட்டமே ஆரம்பம். எல்லா விஷயத்திலையும் சரி, சிம்மராசிக்காரர் நிறைய கஷ்டப்பட்டீங்களே, அந்த கஷ்டங்கள்லாம் மறையக்கூடிய நேரம் இப்ப வரும். சிம்மத்தை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியில பார்க்கக்கூடிய நேரங்கள் வரலாம். சிம்மத்துக்கு நல்ல ஒரு அமைப்பான ஒரு நேரம், நூத்துக்கு நூறு பர்சன்ட் வேலை செய்யும் சிம்மராசிக்காரங்கள். இப்ப இது எல்லாமே ஒரு ஒரு தயவு செய்து சிம்மராசிக்காரங்க ஒரு புது பலன் எடுங்க. இந்த தை மாசத்தை பத்தி நம்ம பேசுறோம்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாருங்க. அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன் எல்லா வீடியும் நான் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, நிறைய பேர் இது நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஆறாம் இடத்துல சூரிய பகவான் முழுக்க முழுக்க ஆறாம் பாவத்துல மகர ராசி தான் இருப்பாரு. ஏழாம் இடத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது கும்பராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மீனராசியில. பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சில கிரக பயிற்சி வருது. ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் எட்டாம் தேதிக்கு அப்புறம் பதினோராம் பாவத்துக்கு லாபத்துக்கு போறாருங்க செவ்வாய் பகவான். அதாவது தை மாசம் எட்டாம் தேதி. அடுத்து பதினோராம் தேதிக்குள்ள புதன் போய் சூரிய பகவான் இணைகிறார். அதாவது பதினோராம் தேதிக்கு அப்புறம் தை மாசம் பதினொன்னுக்கு அப்புறம் ஆறாம் பாவத்துக்கு போறாரு. சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துக்கு போறாரு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். இந்த கிரகத்தோடைய அமைப்பு சில பேருக்கு ஒரு சில பேர விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல சூரியன் போனா அங்கே பலவீனம்னு சொல்லுவாங்க. அங்கே பலவீனத்தை கொடுக்காது. ஏன்னா அவங்க நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடத்துக்கு அதிபதி சூரிய பகவான். ஏன்னா உத்திராடத்துல போகும்போது பெருசா பாதிப்பு வராது. எப்படிப்பட்ட எதிரியையும் நீங்க ஜெயிக்கக்கூடிய திறமை வரலாம். இந்த சூரிய பகவான் உத்திராடத்துல போகும்போது இந்த அமைப்பு கொடுப்பார் பத்தாம் தேதி வரை. அதாவது தை மாசம் பத்தாம் தேதி வரை உத்திராடத்துல தான் போவார். உங்களுக்கு எல்லாமே தைரிய குணம் பயங்கரமா இருக்கும். யார் வந்தாலும் சரி எல்லாத்தையுமே பேஸ் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்கும், பாத்துக்கோங்க. இந்த டயத்துல நிறைய பேருக்கு அரசாங்கத்துல அரசு மூல அனுகூலங்கள், ஒரு மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்குகள், இது எல்லாமே அடையக்கூடிய நேரம் வரலாம். அடுத்து திருவோணத்துல போவாரு.
அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல போவார், செவ்வாயுடைய நட்சத்திரத்துல. செவ்வாய் ஆல்ரெடி பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்ப? எட்டாம் தேதியே. அப்ப இங்க பாதிப்புகள் இருக்காது. சிம்மத்தை பொறுத்தவரை சுக்கிரனுடைய பார்வைப்படுது, இதுவும் சூப்பர். மூணு முயற்சி வெற்றிக்குள்ள அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அதாவது சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப சுக்கிரன் சனி இணைவு ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல நீங்க என்ன லக்கணமா இருந்து உங்களுக்கு சாதகமான லக்கணமா இருந்தால் இந்த சுக்கிர சனியுடைய இணைவு இந்த ஏழாம் பார்வையை உங்க ராசியை பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கலாம். இந்த மேஷத்துக்கு கெட்ட பலனை சொல்லக்கூடாது, நிறைய நல்ல பலனையும் நம்ம சொல்லலாம். எதை வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைமிங் ஒரு சில பேருக்கு வரலாம். கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம், மெயினான ஃபர்ஸ்ட் பலனே. ஏன்னா இவங்களுக்கு இந்த அஷ்டம அதாவது இந்த கண்டக சனின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு சில பேருக்கு ஒரு தடையில காட்டி பிடிச்சு. இப்ப சனி பகவான் சரியில்லாத நபர்கள்லாம் பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது. என்னது? கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஒரு போட்டி போராட்டம், வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு வழக்கு பார்க்காத ஆளே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஒரு தடை தாமதங்கள், இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்புகள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே இந்த சிம்ம ராசிக்காரங்க பார்த்தாங்க. வேலை நிரந்தரமா அமையல, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், ஒரு சில தாமதங்கள், ஒரு இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது மாதிரி தடைகளை நிறைய பேர் சந்திச்சவங்க யாருன்னா இந்த சிம்ம ராசியை நம்ம சொல்லலாம். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே சரியான ஒரு அமைப்புல பார்க்க முடியல, ஒரு தடைகளை சந்திச்சுட்டாங்க. இனிமேலும் சந்திப்பாங்களா? இனிமே சந்திக்க மாட்டாங்க. எதிர்காலம் இனிமே சூப்பரா இருக்கு சிம்மத்தை பொறுத்தவரை. சிம்மத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலம், சூப்பரான ஒரு அனுகூலங்கள் உங்க பக்கம் தேடி வரலாம். அதுக்கான அமைப்பு கண்டிப்பா உண்டு. ஆறாம் இடத்துல சூரியன் போயிட்டாரு, இப்ப எல்லாமே எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரலாம் இந்த காலகட்டம். இருந்தாலும் இந்த ஒரு மாசம் மட்டும் இதுலையுமே ஜாமீன் போடுறது, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பழகுறது, இது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் இந்த காலகட்டம் மட்டும் மட்டும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, ஒரு நல்ல ஒரு அனுகூலமான வேலை இந்த காலகட்டத்துல சிம்மத்துக்கு வருது. எதிர்பார்த்த வேலைகள் நல்ல ஒரு வெற்றியான வேலைகள் உங்க பக்கம் வரலாம். உங்களுக்கு சாதகமா அந்த வேலை அமையலாம். அதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்கு சிம்ம ராசிக்கு. அது தனியார் நிறு நிறுவனமா இருந்தாலும் சரி, இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ரெண்டையுமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்புகள் சிம்ம ராசியை பொறுத்தவரை சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும். இப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகளுக்கும் நிரந்தரமான வேலை. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன்கள், இதுக்கான அமைப்புகள். இப்ப டைமிங் சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா பலமா இருந்தா, அந்த சனி பகவான் பார்த்துட்டாரு, ராசியை பார்த்துட்டாருன்னா இந்த அமைப்பு நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம்.
இப்ப வேலை உத்தியோகம் தடை இல்லை, எதிரி பிரச்சனை தடை இல்லை, கடன் பிரச்சனை கொஞ்சம் முடிக்கலாம். நீ எங்க போய் லோன் கேட்டாலும் இப்ப லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப கடன் கேட்கறீங்கன்னா கடன் உடனே கிடைக்கும். இப்ப கடன் வாங்கணும், அப்பதான் நல்லது. இல்லைன்னா உடம்பு பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, ஏதாச்சும் வழக்கு பிரச்சனை சந்திக்கிறாப்புல வந்துடும். அதனால கடன் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரலாம். பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் அந்த இந்த இந்த வரக்கூடிய இந்த தை மாசம் சூப்பரா இருக்கும். கல்வியில தடை இருக்காது. ஏன்னா புதனும் சூரியனோட சேர்ந்துருவார், பேச்சுக்குள்ள அதிபதியும் சேர்றதுனால படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய முதல் ஆள் யாருன்னா இந்த சிம்மராசியா இருப்பாங்க. அரசாங்க வேலை நிறைய பேர் வாங்குறவங்க யாருன்னா இந்த தை மாசத்துல இவங்களா தான் இருப்பாங்க. இப்ப படிப்பு கல்வி டாப்பு, பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. சகோதர சகோதரி உறவு, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. சிம்ம ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதே மாதிரி நான் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறதுன்னா நீங்க தாராளமாக எட்டாம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. ஏன்னா நாலாம் வீட்டு செவ்வாய் வந்து புனர்பூஷ நட்சத்திரத்துல பதினோராம் இடத்துக்கு போயிட்டாருன்னா அப்போ உங்க பிளானே காசு பணத்தை கொண்டு போய் நம்ம வீட்டுல போடலாம், இடத்துல போடலாம், பூமியில போடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்குள்ள வந்துருவீங்க. இப்ப தை மாசத்துல நல்லா பாருங்க, மூத்த நாளை பார்த்துக்கிட்டு கடன் வாங்கி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லா வேலையும் பண்ணிக்கலாம். இந்த சிம்மத்தை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கும். நீ எங்க வேணா, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், லோன் எங்க போய் கேட்டாலும் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், திருமண பேச்சுகள், இது எல்லாமே பேசலாம். சுப செலவு பண்ணலாம். அதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்கு பாத்துங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்தை பார்த்துருவார். அப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இருக்காது. சுபகாரியம் சுப செலவு நடக்கும். ஒண்ணு வீடு கட்டணும், இல்ல திருமண பேச்சு பேசணும். இதுல ரெண்டுல ஏதாச்சும் ஒரு கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு வரலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாட்ரி யோகம், திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சுக்கிர பகவான் பார்க்கறதுனால உங்க ராசியை அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க. லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால பெரு ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் ஜாதகத்தை பார்த்து தொழில நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான ஒரு யோகம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா தொழில்கார அதிபதி உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார் பதினஞ்சாம் தேதி வரை, தை மாசம் பதினஞ்சாம் தேதி வரை. அப்ப ஜாதகத்துல தசாபதினாலதான் தொழில் நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். இதெல்லாம் சூப்பரா இருக்கும். மெயினா பெண்களுக்கு எல்லா விஷயமும் நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் நல்லா இருக்குது. மருத்துவர்களுக்கு நல்லா இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, இந்த ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரான ஒரு மாற்றம் சிம்ம ராசியை பொறுத்தவரை நல்லா இருக்குது. மெயினாக ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அரசியல்வாதி அனைவருக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை துறை எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, வண்டி வாகன சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே நல்லா இயங்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே இயற்கையான ஞான அறிவு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி இருப்பாங்க, எந்த வேலையும் உங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, பார்த்தவொன்னே அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்டு கெப்பாசிட்டி மகனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கும். அதாவது மகனத்துல பிறந்தவங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமையக்கூடிய யோகம் வருது. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வருது, தொழிலில் ஒரு மாற்றக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. பாத்துக்கோங்க. இந்த மகனத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரலாம். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்க்கக்கூடிய அமைப்பும் வரும் மகனத்துல பிறந்தவங்க கூடிய அமைப்பு. அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலங்கள், எங்க போய் கடன் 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 கிடைக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். டெய்லர் சம்மந்த துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே, கெமிக்கல் சார்ந்த ஃபீல்டு எல்லாமே சூப்பராக ஒரு யோகம் வருது. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க எப்போதுமே ஒரு நாகரிகமான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே பூரணத்துல பிறந்தவங்க ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா அமையக்கூடிய அமைப்பு வருது. கணவனை ஒற்றுமை, வேலை உத்தியோக மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், அதுவும் சனி பகவானை சேர்ந்து சுக்கிரன் சேர்ந்துருக்கனால ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர்கள், அந்தஸ்துகள், கௌரவங்கள், வேலை உத்தியோகத்தோட சேஞ்ச், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், திருமண வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரணத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்கிட்ட இருக்கும். இந்த நேரத்துல பாருங்க, நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பாருங்க. வெளிநாடு வெளியூர் சந்தோஷம் யோகா வரலாம். வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரெஷர் இருக்கலாம். ஆனா வேலை உத்தியோகம், அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலங்கள், அரசாங்க தொடர்பு, படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், திருமண வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. பாத்துக்கோங்க. வரக்கூடிய தை மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக ராஜயோக மாதமாகவே அமைகிறது.